5 தடவை கழுகிட்டு கற்றாழை, நெல்லிக்காய், இன்னொன்று என்ன சொன்னேன், கற்றாழை, நெல்லிக்காய், வெள்ளரிக்காய் மூணையும் மிக்சியில் அடித்து வடிகட்டி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சருமம் நல்ல பொலிவாக இருக்கும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வராது. இதை செய்து சாப்பிடுவீங்களா? பலன் பெறுவீங்களா? இந்த சிற்றுண்டி உணவகங்கள் நடத்துகிறவங்க இந்த மாதிரி நலந்தரும் ஜூஸுகளையும் பானை பானையாக வச்சு சப்ளை பண்ணாங்கன்னா அவங்க உணவு கடை நல்லா நடக்கும். 2 பானையில் நுரையீரலுக்கு நலந்தரும் முள்ளங்கி ஜூஸ், உஷ்ண சம்பந்த நோய்களை தீர்க்கும் நெல்லிக்காய் ஜூஸுன்னு போட்டு 2 பானை நிறச்சி வச்சுட்டு சிற்றுண்டி கடையும் நடத்துனாங்கன்னா நல்ல வியாபாரம். அந்த பானை மேலே எழுதிடணும், நுரையீரல் வியாதி தீர்க்கும் முள்ளங்கி ஜூஸ், உஷ்ண வியாதிகளை தீர்க்கும் நெல்லிக்காய் ஜூஸ்ன்னு எழுதி வச்சுட்டாங்கன்னா அவங்க கடைக்கு விளம்பரமே வேண்டாம். எல்லாரும் அதையும் குடிப்பாங்க. 2 இட்லி சாப்பிடுவாங்க, வடை சாப்பிடுவாங்க, டீ கேட்பாங்க. ஆக 2 வியாபாரமும் நல்லா நடக்கும். அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் செய்து விற்கலாம். கொழுக்கட்டை, புட்டு, ராகி புட்டு, கம்பங்கூழ், சோள களி, உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இப்படின்னு வச்சு வியாபாரம் பண்ணாங்கன்னா நல்லா எல்லாரும் தேடி வந்து வாங்குவாங்க. என்கிட்ட ஒரு உணவகக்காரங்க 2 தடவை வந்து கேட்டாங்க, எங்கள் உணவகம் ஓடுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. இந்த மாதிரி புதுவிதமான உணவுகளை எல்லாம் காட்டி நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். நாராயணா என்னும் பாராயணம் குடிகொண்ட நெஞ்சம் தன்னாலயம், படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை, துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் நாராயணா என்னும்.
கிரிவலத்தில் ரொம்ப கூட்டம் இருக்கும். கூட்டத்தில் பார்க்க முடியாது. உங்களுக்கு அப்படி ஆசையாக இருக்குன்னா கொஞ்சம் சாதாரணப்பட்ட நாளில் போங்க. வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கிரிவலம் போனாக்கா நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் தானே நடக்கும். அருள் வந்து கவலைப்படாதீங்க. இன்னொரு தடவை வெள்ளிக்கிழமை பார்த்து போங்க.
2 1 3 2 5 6 9 1 10 18 2 20 27 2 29 32 5.
சுபா வந்து புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க. பெருமாள் கோயிலை 3 முறை சுற்றி வாங்க. மேரேஜ் நடக்கிறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யதோட சனிக்கிழமை பைரவருக்கு செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றி கும்பிடணும். 12 வாரம் செய்யணும். செய்வீங்களா? செய்தால் திருமணம் தேடியே வரும்.